குரு ஜ வாசுதேவ் அவர்கள் மீது வழக்குகள் இருக்கிறது நன்கு படித்த வசதி வாய்ப்புடைய குடும்பங்களை சேர்ந்த யோகா கற்றுக்கொள்வது என்கிற பெயரால் சேர்க்கப்பட்டு மூளை செலவு செய்யப்பட்டு பெற்றோர்களை கூட வீட்டில் சென்று சந்திக்க முடியாத ஒரு மோசமான அவலமான நிலை தொடர்ந்து பெயர் என்றும் மாதாவின் பெயர் மா மதி என்றும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது வெளிநாட்டில் உள்ளவர்கள் எதற்காக முறையாக அனுமதி பெற்று தங்கியிருக்கிறார்களா என்பதும் மலைவாழ் மக்களுக்கு சொந்தமான பல்வேறு இடங்களில் தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் பாதைகள் கூட ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருப்பதாக புகார் யோகா மையத்தில் சகன மேடை இருப்பதற்கு இல்லாம ஒரு யோகா மையத்தில் எப்படி சகன மேடை வைப்பதற்கு அனுமதி பெற்றார்களா அரசு அனுமதி கொடுத்ததா தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று கோவையில் நடைபெறுகிறது தமிழகத்தில் நிலவுகிற அல்லது அகில இந்தியாவில் நிலவுகிற விவசாய தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் மகாத்மா காந்தி வேலை உயிரிழப்பு சட்டம் நிறைவேற்றப்படுவது குறித்தும் அதில் இருக்கிற பிரச்சனைகள் அதே போல குடியிருப்பு மனை பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதித்து இன்றைக்கு பல தீர்மானங்களை நிறைவேற்றி அவர்களை அமல்படுத்த கோரி தமிழகத்தில் ஒரு விரிவான இயக்கத்தை நடத்துவதற்கான முறையில் இந்த கூட்டம் இன்றைக்கு ஏற்பாடாகி இருக்கிறது உங்களின் வாயிலாக கோவை மாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான செய்தியை குறிப்பாக கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஈசா அறக்கட்டளை அது யோகாக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக யோகா என்ற பெயரில் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது இந்த யோகா மையத்தில் பல்வேறு விதமான தவறுகள் குறிப்பாக பெண்களுக்கு எதிராக தவறுகள் நடப்பதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகின்றன குறிப்பாக வைத்து நடத்துகிற சத்குரு புகார்கள்ரு வாசுதேவ் அவர்கள் மீது வழக்குகள் இருக்கிறது குறிப்பாக அவர் மனைவி எப்படி இறந்தார் என்பது இன்றைக்கும் மர்மமான முறையில் இருக்கிறது இப்படிப்பட்ட மையத்தில் நன்கு படித்த வசதி வாய்ப்புடைய குடும்பங்களைச் சேர்ந்த இளம் பெண்கள் யோகா கற்றுக்கொள்வது என்கிற பெயரால் இங்கே சேர்க்கப்பட்டு மூளை செலவு செய்யப்பட்டு பெற்றோர்களை கூட வீட்டில் சென்று சந்திக்க முடியாத ஒரு மோசமான அவலமான நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது குறிப்பாக கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற காமராஜ் அவர்கள் அவருடைய இரண்டு மகள்கள் நாற்பத்தி ரெண்டு வயதுடைய கீதா முப்பத்தி ஒன்பது வயதுடைய லதா இந்த ரெண்டு பேருமே அந்த பெயர் மாற்றப்பட்டு விட்டது இது வீட்டில் வைத்த பெயர் லதாவின் பெயர் மா மயு என்றும் கீதாவின் பெயர் மா மதி என்றும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது நீண்ட நாட்களாக இங்கே இந்த யோகா மையத்தில் இருக்கிறார்கள் அவருடைய தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை வந்து பார்க்க வேண்டும் என்று பிள்ளைகளை அவருடைய தந்தை காமராஜர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அழைத்தார் வர மறுக்கிறார்கள் தாங்கள் வர முடியாது வேண்டுமானால் நீங்கள் இங்கே வந்து பார்த்து செல்லுங்கள் வீட்டிற்கு வர மாட்டோம் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியா இல்லை கவலைக்கிடமா இருக்கிறாங்க அது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை இல்லை அவங்க சாப்பிடாமல் இருக்கிறாங்க அது குறித்தும் எங்களுக்கு கவலை இல்லை என்று இந்த இரண்டு பெண்களும் தொலைபேசி வாயிலாக பேசியது பத்திரிகைகளில் ஊடகங்கள்ல வெளி வெளிவந்திருக்கிறது அந்த இரண்டு பெண்களும் மொட்டையடிக்கப்பட்டு பெண்களுக்கு அழகில் ஒன்றும் மிக முக்கியமானது கூந்தல் அழகு மொட்டையடிக்கப்பட்டு அங்கே இருக்கிறாங்க இந்த படமெல்லாம் வந்திருக்கு பார்த்துருப்பீங்க ஜக்கி வாசருடைய மகள் படிக்க வச்சு திருமணம் செய்து அமெரிக்காவில் நல்ல நடைனா அவங்க இருக்கிறாங்க இது நீதிமன்றமே கேட்குது அவங்களுடைய மகள்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க அவங்களை கல்யாணம்லாம் பண்ணியிருப்பாங்க ஆனால் ஊராவுக்குள்ளேயே மட்டும் அந்த மாதிரி திருமணம் செய்து கொள்ளாமலும் பெற்றோர்களை பார்க்க முடியாமலும் தடுத்து அங்கேயே மூளைத்தரவு செய்து வைத்திருப்பார்களா இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் காமராஜ் அவர்கள் தொடுத்த வழக்கில் இப்படியான ஒரு தீர்ப்புகளை எல்லாம் வழங்கி இருக்கிறது அங்கு ஒரு பெரிய அளவுக்கு நிலங்கள் ஏறத்தாழ பதிமூன்று லட்சம் சதுரடியில் இந்த யோகா மையம் அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது அத்தகைய நிலங்கள் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் பழங்குடி மக்களுக்கு சொந்தமான நிலங்கள் ஆதிவாசிகள் மலைவாழ் மக்கள் இவர்களுக்குரிய நிலங்கள் இவைகள் எல்லாம் பலவந்தமாக பறிக்கப்பட்டு இந்த ஈசா மையத்தில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது சேர்க்கப்பட்டு இருப்பதாக அறிக்கைகள் பல்வேறு அறிக்கைகள் எல்லாம் வெளிவந்து இருக்கிறது இங்கு பிரதமர் வருகிறார் பிரதமர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல சிவன் சிலைய திறந்து வைத்து அவர் வாசுதே நடத்துகிற அந்த நடனத்தை எல்லாம் கண்டு பேசி செல்கிறார் அதே மாதிரி குடியரசுத் தலைவர் வருகிறார் இப்படிப்பட்ட மிக உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த இங்கே வந்து ஒரு ஆதரவாக இருப்பதை போன்ற ஒரு நிலை ஏற்படுகிறது இவர்கள் மட்டுமல்லாமல் சில மாநில முதலமைச்சர்கள் குறிப்பாக பாஜகவை சேர்ந்த மாநில முதலமைச்சர் எல்லாம் பங்கு பங்கு பெறுகிறார்கள் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வருகிறார்கள் அதே போல உயர் பொறுப்பில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள் போன்றவரெல்லாம் வருகிறார்கள் இவர்கள்லாம் வந்து போகிற காரணத்தினால் அங்கு அதிகாரிகள் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாமல் தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள் ஒரு அறிவிக்கப்படாத சட்டமாக இதையெல்லாம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது இந்த மையத்தில் ஏராளமானவர்கள் தங்கி இருக்கிறார்கள் எழுநூத்தி நாலு விருந்தினர்கள் தங்கியிருப்பதாகவும் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பேர் விடுதிகள் தங்கியிருப்பதாகவும் இருநூத்தி பதினேழு பேர் பெருமாச்சாரிகளாக தங்கியிருப்பதாகவும் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் ஊதியம் பெறக்கூடிய பெறக்கூடியவர்களாகவும் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு தொழிலாளர்கள் பணிபுரிவதாகவும் காவல்துறை நீதிமன்றத்தில் கொடுத்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது இவ்வளவு பேருக்கு என்ன வேலை என்னன்னு தெரியல இதுல வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வெளிநாட்டில் உள்ளவங்க இங்கே எதுக்காக தங்கியிருக்கிறாங்க இவங்கெல்லாம் முறையாக அனுமதி பெற்று தங்கியிருக்கிறார்களா என்பதும் தெரியாது இங்க ஏராளமான கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது கட்டுமான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது இதையெல்லாம் முறையாக அனுமதி பெற்று நடைபெறுகிறதா என்கிற கேள்வி எழுகிறது இவைகளை தாண்டி தகன மேடை இருக்கிறது யோகா மையத்தில் சகன மேடை இருப்பதற்கு என்ன அவசியம் சுடுகாட்டில தான் இருக்கணும் சுடுகாட்டில் இல்லாம ஒரு யோகா மையத்தில் எப்படி தகன மேடை வைப்பதற்கு அனுமதி பெற்றார்களா அரசு அனுமதி கொடுத்ததா என்கிற கேள்வி எல்லாம் எழுவதற்கு எழுப்பப்படுகிறது ஆக அரசு நிலம் மலைவாழ் மக்களுக்கு சொந்தமான நிலம் இந்த மாதிரியான பல்வேறு இடங்கள் எல்லாம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் நீர்வழி பாதைகள் கூட ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருப்பதாக புகார் இருக்கிறது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வழி பாதைகளை ஆக்கிரமித்திருந்தால் உடனடியாக நற்ற வேண்டும் என்று மிக கடுமையாக உத்தரவுகளை பிறப்பிக்கிறது அரச நலங்களை ஏழைகள் ஆக்கிரமித்திருந்தால் அல்லது வனத்துறைக்கு சொந்த ஏழைகள் ஆக்கிரமித்திருந்தால் அவர்கள் எல்லாம் உடனடியாக அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் போன்ற மாநிலங்களில் வேறு மாதிரி நடக்குது வேறு இந்த தமிழ்நாட்டிலேயே சாதாரண ஏழை எளிய மக்கள் வனத்துறைக்கு சொந்தமான இடத்துல ஆக்கிரமிப்பு செய்திருந்தால் உடனே வெளியேற்றப்படுகிறார்கள் ஆடு மாடுகளை கூட மேய்க்க கூடாது என்று கடுமையான எல்லாம் மேற்கொள்ளப்படுகிற சூழலில் ஈசா அறக்கட்டளை மையம் எப்படி இவ்வேளையே தனியாக இயக்க நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கு யார் அனுமதித்தது ஏன் அறக்கட்டளை கண்டு ஏன் எல்லோரும் அஞ்சுகிறார்கள் என்பது தெரியவில்லை ஆகவே இது குறித்து ஒரு பொது விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் இது எல்லாமே ஒரு மர்மமாக இருக்கிறது அங்கு நடைபெறக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே மிகப்பெரிய மர்மமாக இருக்கிறது குறிப்பாக ஏராளமான பெண் பிள்ளைகள் திருமணமாகாத பெண்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒரு பெண் மர்மமான முறையில் இறந்து போனால் அது என்ன ஆனது என்று இதுவரைகள் தெரியவில்லை அங்கே ஒரு பணிபுரியக்கூடிய மருத்துவர் அங்கே பாலியல் தீண்ட செயலில் ஈடுபட்டதாக வழக்கு இருக்கிறது அவர் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறார் இவையெல்லாம் எப்படி அனுமதிக்கப்படுகிறது ஆகவே இது குறித்து ஒரு பொது விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிற முறையில் பொது விசாரணை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் அங்கிருக்கிற குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெற்றோரிடத்தில் ஒப்படைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ன இதுல கொண்டாந்து ஒப்படைத்து விட்டு போன பெற்றோர்கள் எல்லாம் இன்றைக்கு மிகுந்த கவலையில் இருக்கிறார்கள் தங்களுடைய மகள்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அவர்களை பார்க்க வேண்டும் என்கிற கவலையோடு இருக்கிறார்கள் ஆகவே பெற்றோர்களும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஆகவே ஒரு பொது விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு நடக்கக்கூடிய தவறுகளை தடுத்து நிறுத்துவதோடு சம்பந்தப்பட்ட இந்த ஜகத்குரு ஜக்கிதர் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் குற்றப்பிரிவுல இருக்காரு ஏற்கனவே ஒரு குற்றப்பிரிவில் இருக்காரு ஆகவே அவர் மீது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உரிய விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பன போன்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய மாத தேசிய சம்மேளனத்தின் சார்பில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் ஒரு பெரும் திரல் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பெண்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள் சிவானந்தா காலனி காட்டேபிக் அருகில் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது இந்த போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனது முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்வதோடு பெற்றோர்களும் பொதுமக்களும் பெண்களும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம் அடுத்ததாக மிக முக்கியமானதாக அடுத்த பிரச்சனை வனத்துறையை பாதுகாப்பதற்கும் வனத்துறையில் இருக்கிற வனங்களை வனங்கள் மற்றும் அதில் உள்ள மிருகங்கள் மற்றவைகள் வன விலங்குகள் இவைகளை பாதுகாப்பதற்கும் வேட்டை தடுப்பு காவலர்கள் என்று அரசால் தமிழ்நாடு அரசாங்கத்தால் காவலர்கள் காரத்தால தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் பேர் நியமிக்கப்பட்டு பணிபுரிந்து வருகிறார்கள் இவர்களுடைய மிக முக்கியமான பணி என்பது சட்டவிரோதமான முறையில் வனப்பகுதியில் வேட்டையாடுவதை தடுத்து நிறுத்தி வன விலக்குகளை பாதுகாப்பது என்பது அவருடைய மிக முக்கியமான பணியாக இந்த பணி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது இந்த இப்படி பணிபுரியக்கூடியவர்கள் கல்வித்தகையும் தகுதியும் அதற்குரிய பயிற்சி திறனும் பெற்றவர்கள் தான் அந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள் இது இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் அந்த நேரம் மலைவாழ் பகுதி மக்களை சேர்ந்தவர்கள் பழங்குடி மக்கள் பழங்குடி மக்களுக்கு வேலை கிடைக்கிறது என்பது குதிரை கொம்பு இடஒதுக்கீடு என்று ஒன்று இருந்தாலும் அது நிரப்பப்பட முடியல தகுதியாளர்கள் தேர்வு செய்துல சிரமங்கள் இருக்கிறது ஆக இதில் இந்த பணி கொடுக்கப்பட்டு வருகிறது இப்பொழுது இவர்கள் அரசினுடைய நேரடி பணியாளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள் அவர்கள் தங்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த நிலையில் இது தனியார் இடத்தில் விடப்படுவதற்கான ஒரு முயற்சி அரசு தரப்பில் மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வருகிறது அவ்வாறு அரசு தரப்பில் அப்படி ஒரு கருத்து இருக்குமே அதை கைவிட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்